ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணரின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை 10வது அத்தியாயம் விபூதி யோகத்தில் 26வது ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால அடியேன் உங்களிடம் ஒரு சிறிய விஷயத்தை கூறிக்கொள்ள பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று சொல்லலாம். அடியனுடைய இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறீர்கள் அனைவருக்குமே நன்றி. அது மட்டுமல்லாமல் இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்திட்டு கீதைக்கு தொண்டாற்றிய திருப்பணியையும் அடையுமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது பகவத்கீதை 26வது ஸ்லோகத்தில் 10வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்பதை பார்ப்போம். மரங்கள் அனைத்துள்ளும் அரச மரமாகவும், தேவ ரிஷிகளுள் நாரதராகவும், கந்தர்வர்களுள் சித்திரரதன் என்கின்ற கந்தர்வனாகவும், சித்தர்களுள் கபில முனிவராகவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் வந்து அப்படின்னா மற்ற முனிவர்களிடத்திலும் மற்ற கந்தர்வர்கள் இடத்திலும் மற்ற மரங்கள் அனைத்திலுமே வந்து பகவான் கிருஷ்ணர் இல்லையா? எல்லா உயிரினங்களிலும் ஆத்மாவாக நான் விளங்குகிறேன் என்று கூறுகின்ற என்று 9வது அத்தியாயம் 6வது ஸ்லோகத்திலும் பல இடங்களிலும் கூறிய பகவான் கிருஷ்ணர் இப்பொழுது வந்து இந்த அத்தியாயத்தில் ஏன் உயர்ந்தனவற்றில் மட்டும் நான் இருப்பதாக பிரித்து உயர்ந்தனவற்றை உயர்ந்தனா அப்படின்னா உயர்ந்தது மட்டும்தான் ரொம்ப பெருசா, அப்படின்னா இறைவனே இப்படி வந்து பாரபட்சம் காண்பிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது அடியனுடைய மனதிலும் எழுந்தது, உங்களுடைய மனதிலும் இந்த கேள்வியானது எழுந்திருக்கும் என்று அடியேன் நினைக்கிறேன். இந்த கேள்விக்கு உண்டான பதிலை வந்து சிறுகதை விளக்கத்துடன் அடுத்த பதிவில் கூறுகிறேன் என்று சென்ற பதிவில் கூறியிருந்தேன் அல்லவா. இப்பொழுது இந்த கதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு தாய் தந்தைக்கு வந்து 10 பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த 10 பிள்ளைகளில் இரண்டாம் அவன் அன்பு, பாசம், அடக்கம், நிதானம், பொறுமை, மற்றவர்களுக்கு உதவுகின்ற ஈகை குணம், இந்த எல்லாவற்றையுமே ஒருங்கே அமைய பெற்றவனாக விளங்குகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அப்படியே வந்து கொஞ்சம் எட்டாவது மகன் என்று இருப்பான் அல்லவா, அந்த எட்டாவது மகன் இந்த எல்லாவற்றிற்கும் கொஞ்சம் வந்து எதிராக போட்டி, பொறாமை, மற்றவர்களிடத்தில் போய் வந்து வம்பு சண்டை இழுக்கிறது, சண்டை போடுறது, அவர்களை வந்து அவதூறான வார்த்தைகள் பேசி திட்டுவது, இது போன்ற வந்து ரஜோகுணத்திற்கு எடுத்துக்காட்டாகவே அவன் விளங்கினான் என்று வைத்துக்கொள்வோம். இப்படி வந்து ஒரு தாய் தந்தையருக்கு 10 பிள்ளைகள். இரண்டாம் அவன் வந்து எல்லா நல்ல குணங்களையும் ஒருங்கே அமையப்பெற்ற சத்துவ குணம் நிறைந்தவனாக இருக்கிறான் என்றும், எட்டாம் அவன் வந்து இப்படி வந்து அதற்கு எதிர்மாறாக வந்து ரஜோகுணம் நிறைந்தவனாக இருக்கிறான் என்றும் வைத்துக் கொள்வோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த தாய் தந்தையர் என்ன நினைப்பார்கள் என்ன என்றால், இரண்டாம் அவனான பிள்ளையின் மீது அதிக பாசம் செலுத்துவார்கள். அந்த பிள்ளையைத்தான் கொஞ்சம் வந்து அதிகமாக கொஞ்சம் கவனிப்பாங்க இல்லையா? அது மட்டுமல்லாமல் மற்றவர்களிடம் வந்து எப்படி வந்து இந்த இவன் தான், இந்த இரண்டாவது பிள்ளை தான் என் பிள்ளை என்று சொல்லி வந்து பெருமையாக கூறிக்கொள்வார்கள். இது போலத்தான் பகவான் கிருஷ்ணரும் எல்லா உயிரினங்களிலும் எல்லா மரங்களாகட்டும், ரிஷிகளாகட்டும், கடலாகட்டும், ஆறாகட்டும், குளமாகட்டும் எல்லாமாகவும் தானே இருக்கிறேன் என்று கூறினாலும் உயர்ந்தன எல்லாம் எப்படி வந்து உயர்ந்தன எல்லாம் வந்து இருக்கின்றனவோ அந்த உயர்ந்தன எல்லாமே வந்து பெருமை மிக்கனவாகவும் சிறப்பு மிக்கவனாகவும் சிறப்பு மிகுந்தவையாகவும் இருக்கின்றன. அந்த கபிலர்களின் சிறந்த முனி வந்து அந்த முனிவர்களில் சிறந்த கபில முனி என்பவர் வந்து மிகவும் சிறந்தவராக விளங்குவதற்கு அவருடைய படைப்புகள் மிகவும் காரணமாக இருந்தது. அதுபோல வந்து உயர்ந்த குணங்களை நாம் ஒவ்வொருவரும் அடைய பெறும் பொழுது அந்த உயர்ந்த குணங்கள் இருக்கின்ற மனிதர்களிடத்தில் மிகவும் அந்த தாய் தந்தையர் எப்படி வந்து இரண்டாம் பிள்ளையின் மீது அன்பு செலுத்தினாரோ அதே போல வந்து அன்பை வந்து பொழிந்து பகவான் கிருஷ்ணர் அவர்கள்தான் என் பிள்ளை என்று வந்து கூறுவது போல அவற்றிலெல்லாம் தான் இருப்பதாக அந்த உயர்ந்தனவற்றில் தான் இருப்பதாக வந்து கூறுகிறார். ஆனால் என்ன, எந்த 10 குழந்தைகளுமே அந்த தாய் தந்தையினுடைய உயிர் அணுக்கள், அந்த ஜீன் இருக்கு இல்லையா, அதிலிருந்து தான் வந்து எல்லா குழந்தைகளும் உண்டாயினார்கள். அப்படி அந்த ஜீன் தான் எல்லா குழந்தைகளிடத்தும் இருக்கிறது. அதே போல வந்து இந்த இறைவன் ஆன்மாவாக எல்லா உயிரினங்களிடத்திலும் எல்லா மரம் செடி கொடிகளிடத்திலும் எல்லாவற்றிலும் ஆன்மா சுரூபமாக அவர் இருக்கிறார். அதே போல எட்டாம் அவனான அசுர குணம் படைத்த இந்த ரஜோகுணம் படைத்த அந்த பையனிடத்திலும் வந்து எப்படி வந்து இருக்கிறாரோ அதே போல வந்து ஒரு பகைவனாக இருந்தாலும் கூட, தீய குணம் இருப்பவனாக இருந்தாலும் கூட அந்த ஒருவனிடத்திலும் ஆன்ம வடிவமாக பகவான் கிருஷ்ணரே அவரிடத்திலும் இருக்கிறார் என்பதைத்தான் இப்போ வந்து பாரதியார் வந்து மிகவும் அற்புதமான ஒரு பாடலா ரொம்ப அழகாக சொல்கிறாருங்க. பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கு அருள்வாய், புகை நடுவில் தீ இருப்பதைப் போல் பூமியில் கண்டோமே நன்னெஞ்சே பூமியில் கண்டோமே, பகை நடுவினில் அன்புருவான பரமன் வாழ்கின்றான் நன்னெஞ்சே பரமன் வாழ்கின்றான் அப்படின்னு ரொம்ப அற்புதமாக பாரதியாரும் வந்து இதை புரிந்து கொண்டு இறைவனுடைய தத்துவ ஞானத்தை புரிந்து கொண்டு கூறிய பாடலின் மூலம் இந்த ஒரு அற்புதமான இந்த ஸ்லோகத்திற்கு உண்டான விடையை வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு 4 வரியில வந்து அவர் மிகவும் அற்புதமாக விளக்கி விட்டாருங்க. இதுதான் வந்து அதனால தான் வந்து என்ன சொல்கிறார்னா பாரதியார், பகைவனாக இருக்கும் இருப்பவரிடத்திலும் கூட இந்த தீய குணங்கள் இருப்பவனிடத்திலும் கூட வந்து இருப்பவன் வந்து பகவான் கிருஷ்ணர் தான், அந்த இறைவன் தான் பரந்தாமனே இருக்கிறான். ஆகவே வந்து அவர்களிடத்திலும் வந்து கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றது தாங்க இந்த அழகான பாடல். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கதையின் மூலம் நான் வந்து இன்றைக்கு வந்து நான் உங்களை சந்தித்திருக்கிறேன். இப்பொழுது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எப்படி வந்து பகவான் கிருஷ்ணர் எப்படியெல்லாம் இருக்கிறார் என்பதை, எப்படி இருக்கிறார், எல்லா உயிரினங்களையும் எப்படியெல்லாம் வியாபித்திருக்கிறார் என்றும், உயர்ந்தனவற்றில் தான் எப்படி இருக்கிறேன் என்பதற்கு காரணம் என்ன என்பதை பற்றியும் அடியேன் வந்து இந்த கதையின் மூலம் உங்களுக்கு கூறியிருக்கிறேன். இப்பொழுது வந்து விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது வந்து 26வது ஸ்லோகம் பார்ப்போங்க. மரங்கள் அனைத்திலும் அரச மரமாக இருக்கிறேன், தேவரிஷிகளுள் நாரதராக இருக்கிறேன், கந்தர்வர்களுள் சித்திரரதன் என்கின்ற கந்தர்வனாக இருக்கிறேன், சித்தர்களுள் கபில முனிவராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அதற்கு பிறகு 27வது ஸ்லோகம். குதிரைகளுள் அமுதத்துடன் தோன்றிய உஜ்ரைஸ்ரவஸ் என்ற குதிரையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. யானைகளுள் ஐராவதம். யாரு? அந்த ஐராவதம் தான் வந்து இந்திர பகவானுடைய இந்திரனுடைய வாகனமாக இருக்கிறது. அந்த ஐராவத யானையாக இருப்பவன் நான் அப்படின்னு சொல்றாரு. மனிதர்களுள் அரசனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. நீதி வலுவாமல் ஆட்சி செய்யும் அரசன் யார் என்றால் அது அவன் வந்து தெய்வத்தினுடைய பிரதிநிதி தான், அந்த தெய்வம் தானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதே போல நான் ஆயுதங்களுள் வஜ்ராயுதமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பசுக்களுள் காமதேனுவாகவும் உள்ளேன் அப்படின்னு சொல்றாரு. சாஸ்திர முறையின் மகப்பேற்றுக்கு காரணமான மன்மதனாக இருக்கிறேன். சாஸ்திர முறைப்படி தம்பதிகளுக்கு பிறக்கின்ற குழந்தைகளுக்கு காரணமாக இருக்கின்ற மன்மதனாக நானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. சர்ப்பங்களுள் சர்ப்ப ராஜாவான வாசுகியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது 29வது ஸ்லோகம். நான் நாகங்களுள் ஆதிசேஷனாகவும் நீர் வாழ்வனவற்றிற்குள்ளெல்லாம் ஜல தேவதைகளுக்கும் தலைவனான வருண பகவானாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பித்ரு தேவதைகளுள் அர்யமா என்ற பித்ரு தேவதையாகவும் அடக்கி ஆள்பவர்களுள் யமனாகவும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. யமனை பற்றி கூற வேண்டும் என்றால் யமதர்மராஜன், யமனுக்கு பக்கத்திலே ஒரு அடைமொழி என்றால் என்ன என்றால் தர்மராஜன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட யமதர்ம ராஜனை பற்றிய நாம் வந்து முழுமையான விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கருட புராணத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து இந்த பகவத்கீதை அடியேன் கூறிக்கொண்டிருக்கிறேன். இந்த பகவத்கீதை முடிந்தவுடன் கருட புராணம் கூறுவதாக அடியேன் இருக்கிறேன். ஆகவே வந்து அடியனுடைய இந்த சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற அடுத்த பதிவில் அடுத்து வந்து நம்ம வந்து பகவத்கீதையில் என்னென்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் பல ஆன்மீக விஷயங்களையும் தகவல்களையும் பூஜை முறைகள் எப்படி செய்வது என்பதை பற்றியும் அடியேன் வந்து தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பார்த்து பயனிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் சகோதர சகோதரிகளே. இதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடை பெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.